Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா fish fry. So இந்த fish fry நான் ரெண்டு கலரில் இதை வந்து இன்கார்பரேட் பண்ண போகிறேன். ஸோ ஒன்று வந்து க்ரீன், இன்னொன்று வந்து ரெட்டு. ஸோ இந்த fish நார்மலாக நம்ம வந்து இந்த சிக்கன்னு அப்புறம் வேறு எதுனா நம்ம ஃப்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. லைக் வந்து எலுமிச்சம் அதெல்லாம் ஆட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் அந்த நீச் கவுச் அதிகமாக இருக்கிறதுனால இதில் ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒன்று வந்து ரெட் கலருக்கு வந்து இந்த மசாலா. ஸோ ரெட் கலருக்கு என்னென்ன மசாலா தேவையோ நான் இந்த சைடில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக நான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு போடும்போது மெஷர்மெண்ட் எவ்வளோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் வந்து மெ மிளகாத்தூள் வந்து நான் வெறும் மிளகாத்தூள் இது நம்ம வந்து மிளகாவை ஃப்ரை பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் பெப்பர் இருக்குது, அப்புறம் தனியா இருக்குது. ஸோ இந்த தனியாவையும் பெப்பரையும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். அப்புறம் கருவேப்பிலை நம்ம வந்து மேரினேட் பண்ணிட்டுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை அதில் போட்டுருங்க. ஸோ நீங்கள் ஊறும் போதே அந்த கருவேப்பிலை அதுக்குள்ளே போட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிறதான அந்த எசன்ஸ் வந்து அந்த கருவேப்பிலை வந்து அந்த கருவேப்பிலோடைய எசன்ஸ் வந்து அந்த ஃபிஷ்குள்ளே இருக்கும், ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக க்ரீன் கலருக்கு. ஸோ க்ரீன் கலருக்கு என்னென்ன தேவைன்னா, ஸோ ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு கையளவு புதினா, அப்புறம் ஒரு கையளவு கொத்தமல்லி, அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நம்ம வீட்டிலே அரைச்சது. ஸோ இது சேர்த்துட்டு நம்ம வந்து க்ரீன் மசாலா வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மசாலா எல்லாமே நான் வந்து மிக்சியில் போட்டு நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்க போகிறேன். அரைச்சி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து மேரினேட் பண்ணலாம். நான் வந்து க்ரீன் color fish fry வந்து நான் கம்மியாக தான் செய்ய போகிறோம். ஸோ எனக்கு இந்த ஒரு கப்பு போதும். ஸோ நான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது வந்து நல்லா பேஸ்ட்டாக இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மசாலா அதுக்குள்ளே போகாது. இது நம்மளோட ரெட் மசாலாங்க. நான் எல்லாம் வந்து பெப்பரு, தனியாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்போவுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா fish போட்டுட்டு அது மேலே பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே பவுட்ரு போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அதை மிக்ஸ் பண்ணிட்டு அது ஒரு பேஸ்ட் ஆன ஆனக்கப்புறம் நம்ம வந்து fish போடலாம். ஸோ நான் இதில் வந்து லைட்டாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன்.
ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த fish fry வந்து நான் டின்னருக்கு செய்ய போகிறேன். ஸோ வந்து fish வந்து ஒரு one and half an hour இல்லை ஒரு ஒன் hour நல்லா வந்து அந்த மசாலா நம்ம மேரினேட் பண்ணுற மசாலா வந்து அந்த fish உள்ளே போகணுங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இந்த போரிங் கன்சிஸ்டன்சியில் வரும்போது நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறதான fish நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஒரு ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் பண்ணுற மேஜர் மிஸ்டேக் என்ன தெரியுங்களா? எனக்கு கடையில் மாதிரி அந்த மசாலா வந்து உள்ள வரையிலும் போக மாட்டேங்குதுங்க, எனக்கு வந்து அது அந்த மாதிரி டேஸ்ட் வர மாட்டேங்குதுன்ற மெயின் ரீசன் என்ன தெரியுமாங்க? ஸோ நம்ம நிறைய பேர் மேஜர் மிஸ்டேக் பண்ணுறது இந்த ஃபிஷ்ஷை நம்ம அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுருக்குவோம். ஸோ இந்த வாட்டி அப்படி பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஃபோக்கு வச்சு நம்ம சிக்கன் வந்து குத்துறோம் பார்த்தீங்களா, எதனா வந்து செய்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் ஒரு மூணு இடத்துல எங்கே வந்து ஃப்ளஷ் இருக்கோ அந்த இடத்துல அப்படியே போக் பண்ணி போக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டோன்னா என்ன ஆகும்னா அந்த மசாலா வந்து உள்ளே வரைக்கும் இறங்கி வரும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பேக் சைடும் வந்து நான் ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன், அந்த கவுச்சு தன்மை இருக்கா இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இந்த பக்கமும் திருப்பிட்டு இது நம்ம ஃபோக்கில் குத்திக்கலாம். இருக்கிற மீனெல்லாம் நான் அப்படியே ஃபோக்கில் குத்தி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ரெட் ஃபஸ்ட்டு நம்ம ரெட்டு மசாலா போட்டுக்கலாம். ஸோ இந்த மசாலா நான் என்ன பண்ண போகிறேன்னா மீனை போட்டுட்டு அப்படியே இந்த மசாலாவும் எல்லாம் நல்லா மேலே போட்டுட்டு இதோ இங்கே உள்ளெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஒரு பக்கமாக வைக்க போகிறேன். அடுத்த மீன். ஸோ இந்த மாதிரி நம்ம பேட்ச் பை பேட்ச் எல்லா மீனுக்கும் நம்ம போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த ரெட் கலர் ஃபிஷ்ஷை வந்து நான் நல்லா மேரினேட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இது வந்து நான் வந்து லைட்டாக மேலே வந்து பெப்பர் தூவி இருக்கேன். ஸோ அது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம இது வந்து ரெஸ்ட் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா க்ரீன் கலரு. ஸோ நம்ம வந்து அந்த க்ரீன் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த க்ரீன் மசாலா வந்து ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து பெப்பர் ஆட் பண்ணுறோம். லைட்டாக கொஞ்சோண்டு பெப்பரு.
பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். உப்பு நான் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மீனை வந்து நான் ஃபோக்கில் குத்தி வச்சுருக்கிற மீனை இதில் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் ஆகிடும். அது பாருங்கள், நான் க்ரீனும் வந்து மசாலா போட்டு வச்சாச்சு. ஸோ ரெட்டும் வந்து மசாலா போட்டு வச்சாச்சு. இது வந்து ஒரு ஒன் ஹவருக்கு நான் நான் மேரினேட் பண்ணிவிட்டு அப்படியே நான் வச்சுட்டு போகிறேன். ஸோ ஒன் ஹவர் கழித்து நம்ம வந்து ஆயில் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அப்படியே ரெஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நான் இதை வந்து வெளியவே வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து இந்த மசாலாலாம் உள்ளே கோட்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த தவாவில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தவா சூடானோடனே இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். தவா ஆல்மோஸ்ட் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக கூட நீங்கள் போடுங்க. ஸோ இது வந்து நிறைய கிறிஸ்பினஸ் வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நிறைய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லெட்டு போட்டு நான் மூடி வச்சு அரௌண்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கும். நான் வந்து திருப்பி போட்டுட்டு மூடி வச்சுட்டு லெட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த கலர் எல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லா வெந்தும் வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தவாவில் செய்யும் போது உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா இருந்து வரும். ஸோ எண்ணெய் வந்து நிறைய யூஸ் ஆகாது. ஸோ பாருங்கள், நான் போட்ட கலரு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா உள்ளே போயிருக்கும். ஸோ நம்ம இப்போ அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அது அப்படியே ஸ்டிஃபாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் நம்ம போட்ட அந்த கருவேப்பிலை கூட பாருங்கள், அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவரே தனியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நம்ம ரெட் கலர் பேட்ச் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ ஒன்று ஒன்று அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. பாருங்கள், அந்த சவுண்டு அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த க்ரீன் பேட்ச் போட்டுக்கலாம். ஸோ போடும்போது கொஞ்சம் உஷாராக போடுங்க, ஏன்னா இது எல்லாமே வந்து வெறும் பச்சை மசாலாவே இருக்கும். ஸோ இது போடும்போது லைட்டாக கொஞ்சம் உஷாராக போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப நெடி இருக்கும். ஸோ நீங்கள் பேட்ச் மீன்ஸ் ஒரு ரெண்டு போட்டு எடுத்தால் கூட ஓகே தான். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கிறிஸ்பினஸ் வர்றதுக்காக ரவைலாம் போடுவாங்க. ரவைலாம் எதுவுமே போடாதீங்க. ஜஸ்ட் அதை மேரினேட் பண்ணி அந்த மசாலா உள்ளே போகணும். போயிட்டு அதை நீங்கள் வந்து நல்லா ஒரு எயிட் டு நைன் மினிட்ஸ் அதை குக் பண்ணாலே போதுங்க. இந்த மாதிரி ஒரு லெட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு லெட்டு போட்டு மூடி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த அந்த சூடாக இருக்கிற அந்த ஆவரி மேலே படும், மேலே இருக்கிற லேயர் சாஃப்ட் ஆகிடும். அப்போ நம்ம இந்த பக்கம் திருப்பி போடும்போது அது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். ஸோ வந்து இப் இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த க்ரீன் பேட்சஸும் நம்ம ரெட் பேட்சஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் fish அப்புறம் நம்ம க்ரீன் fish ரொம்பவே நல்லா ரெடியாக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த கலராக இருக்கட்டும், இல்லை அந்த டெக்ஸ்சராக இருக்கட்டும், ஒன்று ஒன்றுமே அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோ நல்லா இருக்குது. அதோட அதோட மெயின் ரீசன் என்னென்னா நம்ம எடுத்ததான் அந்த டைம் ஃபார் மேரினேஷன். நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் அதுக்கு மேரினேட் பண்ண கொடுக்குறீங்களோ அவ்வளோவோ அந்த டேஸ்ட் வந்து உள்ளே என்ஹான்ஸ் ஆகும். ஸோ ஒன்று ஒன்றும் அப்படி கிறிஸ்பியாக இருக்குங்க. ஸோ எல்லாமே சிம்பிள் இன்க்ரீடியன்ட் தான். கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். See in the next video. Until then, tata, bye bye.